என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே. மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய திமகே தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயா ஓம் சண்டீஸ்வரி ச வித்மகே மகாதேவி ச தீமகி தன்னோ சண்டி பிரச்சோதயா. நிறைய பேரோட கேள்வி ஒன்று வந்துச்சு சமீபத்தில், என்ன சார் ஸ்டார்டிங்கில் மந்திரத்தை மாற்றிட்டீங்க அப்படின்ட்டு. மந்திரத்தை நான் மாற்றலை, பாலாவோட பீஜம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வந்து பாலாவே வந்து என்னோடய பீஜத்தை சொல்லி தொடங்க வேண்டாம் அப்படின்ட்டா. அதனால் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லி தொடங்க. இது அருமையான மந்திரம். ராகுவோட ஆதிக்க காலம் இது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க கேமராலேருந்து, பேசிகிட்டு இருக்க மைக்லேருந்து, இது யூடியூப்லேருந்து, இன்டர்நெட்லேருந்து எல்லாமே ராகுவோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ ராகுவோடைய ஒரு முக்கியமான மந்திரம் இது. ராகுக்காக, ராகுவுக்கு பிரீத்திக்குரிய மந்திரம் இது. அது சண்டையும் பைரவரும் சேருவாங்க இந்த இடத்துல. அது ஒரு கான்செப்ட் இருக்குது. நிறையா மந்திரங்களை வந்து சேர்த்து சொல்லும்போது அதுக்கு பலன் வந்து ரொம்ப அதிகம். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி வந்து டைரெக்டாக இன்றைக்கி வந்து ஒரு அருமையான விஷயத்துக்கு போவோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அபிஜித் முகூர்த்தம் ஏன் சார் சொல்லலை, நடுவில் ரெண்டு வாட்டி சொன்னீங்க டிவியில எல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. அதில் ஒரு ரகசியம் இருக்குங்க. நீங்கள் எல்லா அபிஜித் முகூர்த்தமும் வேலை செய்யாது. தினமுமே ஒரு அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. அப்புறம் தி திருவோண நட்சத்திரம் நியர்பை ஒரு அபிஜித் முகூர்த்தம் வருது இல்லையா? உத்திராடம் திருவோணம் அந்த இதில் வருது இல்லையா? அதுவும் வந்து சில நாள் வேலை செய்யாது. காரணம் என்ன, மற்ற சில கேல்குலேஷன் இருக்குது. நம்ம அந்த கேல்குலேஷன் சொன்னோம்னா உடனே அதை பற்றி நிறையா பேசி தப்பாக விஷயம் போயிடுது. அதாவது இப்போ அவங்க பேசக்கூடாது, நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நான் சொல்லலை, தப்பாக போயிடுது. நான் யக்ஷினியை பற்றி சில விஷயம் சொன்னேன், உடனே யக்ஷினியை பற்றி நிறையா பேர் தவறான விஷயங்கள் வெளியில் வந்தது. அதனால் கொஞ்சம் யோசித்து நிறையா விஷயங்களை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம கருங்காலி மணி ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சொல்லும்போது அப்படி தான். இது மாதிரி நிறையா இப்போ பார்த்திங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்கெட்டில் டூப்ளிகேட் இருக்குது. அது போல் வந்து ஆகிடுது. அதனால் நம்ம யோசித்து ரொம்ப கவனமாக நிறையா விஷயங்களை கையாள வேண்டியது இருக்குது. இறைதேடி அப்படிங்கிற சேனலில் வந்து வாசி யோகத்தை பற்றி பேசினேன். உடனே வாசியை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. பா பேச ஆரம்பித்தது வந்து கரெக்டான சப்ஜெக்ட் வெளில வந்தால் எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை. ஏன்னா நான் என்ன நூறு வருஷம் வச்சு இதை கொண்டா போயிட்டுருக்கேன் கையில் இல்லை. யாருக்காவது ஒருத்தர் நல்ல அவர்கள் கையில் இந்த கலை வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அதுதான் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாக.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசியோகம் வந்து அது ஒரு மிக ஒரு அற்புதமான விஷயம். அது ஜோதிடத்தில் வந்து அது மிக மிக முக்கியம். அதனால தான் இந்த இந்த முக்கியமான விஷயத்தை விட்டுட்டு இதுக்கு வந்துட்டேன். அபிஜித் முகூர்த்தம் வந்து செட் ஆகாதனால சொல்லலை. செட் ஆகும்போது கண்டிப்பாக சொல்லுவோம். மைத்ரேய முகூர்த்தமும் செட் ஆகும்போது கண்டிப்பாக சொல்லுவோம். நம்ம யூடியூப் சேனலில் வரும் கண்டிப்பாக, அதை பார்த்துட்டே வாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். நம்ம பொதுவான விஷயங்களை பேசுகிறோம். நீ அடுத்த வாரம் நான் திரும்ப வெளியூர் டூர் போவேன், நிறையா மூலிகைகள் எடுக்கிறதுக்கும் அப்புறம் சில பூஜைகள் சம்மந்தமான இதுக்காகவும் கேரளா வரைன்னு திரும்ப போவேன். போன வாட்டி கேரளாலேருந்து நான் சில மெசேஜ் எல்லாம் போட்டேன், காமனான மெசேஜ் போட்டேன். அதே போல் தான் இப்போ இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னென்னா, எந்த மதத்தையும் குறைச்சி பேசாதீங்க. எல்லாத்துலேயும் அருமையான அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிறேன், ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அதுக்கு நிறையா தர்க்கங்கள் வரலாம், ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. நீங்கள் வந்து என்னடா இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்ட்டு ஒவ்வொரு மதத்துலேயும், இஸ்லாத்தில் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரங்களும் விஷயங்களும் இருக்குது. கிறிஸ்துவ மதத்துலேயும் அதேமாதிரி அற்புதமான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்து மதத்துலேயும் மிக மிக அற்புதமான விஷயங்கள். இப்படி எல்லாத்துலேயுமே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அதை கெடுத்து நிறைய தவறான விஷயங்களை பரப்புனதுனால ஒரு மதத்தை ஒரு மதம் குறை சொல்கிறது வேண்டாம். அதை விட்டுருங்க. விட்டுட்டு எப்படி ஒவ்வொருத்தரும் சந்தோஷம் வாழலாம். நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒரு நான் ரொம்ப சிம்பிளாக தியானம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மந்திர ஒலியை மட்டும் வச்சு மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் தியானம் சொல்லி கொடுப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை சாயந்தரத்தில் ஒரு ஐம்பது பேர் வந்து தியானம் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக போவாங்க. பெரிய கட்டணங்கள் எதுவும் கிடையாதுங்க. சும்மா கொஞ்சம் பூவெல்லாம் போட்டுக்கிட்டு பிரசாதங்கள்லாம் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் அந்த கூட்டு தியானம் பண்ணும்போது இந்த ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மனம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்குள்ளே ஆழ்நிலைக்கு போயிடும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த கூட்டு தியானம். எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து மனசை மகிழ்ச்சியாக வச்சுருந்தீங்கன்னா, அவ்வளோ பேரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களை சுற்றி வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாயிடுங்க. கிரகங்களோட கெடுதல் குறைஞ்சிரும். இந்த கிரகங்களோட கெடுதல்கள் குறையதான் நம்ம ஆலயங்களுக்கு போகிறோம். ஆனால் ஆலயங்களுக்கு போய் போட்டு போட்டி போட்டு முண்டி அடித்து அந்த கூட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து சாமியெல்லாம் கும்பிட்டா பிரயோஜனமே கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து உபயோகம் இருக்காது. அப்போ மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறப்ப எவ்வளோ ஆலயங்கள் இருக்குது, கூட்டம் இல்லாத ஆலயங்களுக்கு கூட போங்க, தவறில்லை. எல்லா இடத்துலையும் அதை கடவுள் வந்து நம்ம சொல்லிட்டோம், தூணிலையும் இருக்கார், துரும்பிலும் இருக்கார் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ கூட சித்தர் பாடல்கள்லாம் சொன்னோம். நிறைய விஷயங்கள் இருக்குது.
நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் அமைதியாக நீங்கள் இருக்க இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒரே ஒரு முப்பது செகண்டு இல்லைன்னா ஒரு அறுபது செகண்டு மூச்சை கவனிங்க. உங்கள் மூச்சை அது கேட்டால் உடனே விபாசனா தியானம் அப்படின்னா நீங்கள் போயிட வேணாம். மூச்சை மட்டும் கவனிங்க. மூச்சு எப்படி போகுது, வலது நாசியில் போடுதா இடது நாசியில் போகுதா? வலது நாசியில் போனால் சூரியகலை, இடது நாசியில் போனால் சந்திரகலை. அந்த வலது நாசியில் பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது. அது ரொம்ப கொஞ்சம் ப்ராக்டிஸ் நிறைய வேணும். ஆனால் நான் வலது நாசியில் போதும் இடது நாசியில் போதும் அந்த மூச்சை மட்டும் ஒரு நிமிஷம் கவனிங்க. அப்புறம் எப்போயாவது நேரம் கிடைக்கும் போது கண்ணை மூடி உட்காந்து புருவ மத்திய ஒரு நிமிஷம், ஒரு முப்பது செகண்டு ரெண்டு புருவத்துக்குள்ளே உள்ள மத்திய மத்திய பற்றி நினைக்கிறது. இதில் என்ன உங்களுக்கு கஷ்டம் சொல்லுங்கள். இது மாதிரி நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள், எவ்வளோ மனசு அமைதியாக உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின் முத்ரா பாருங்கள். இந்த முத்ரா இந்த முத்ரா தியானத்துக்குரிய முத்ரா, பிபியை குறைக்கக்கூடிய முத்ரா சின் முத்ரா. இந்த முத்ரா இது சின்மய முத்ரா. இந்த முத்ரா இந்த மாதிரி முத்ரா நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். நான் சொல்கிறது சிம்பிளாக இந்த முத்ரா தான். சுகரை குறைக்கக்கூடிய முத்ரா இந்த முத்ரா. சுகரை வந்து கொஞ்சம் குறையும், ஒரு நாற்பது ஐம்பது பாயிண்ட்டு ஈஸியாக குறையும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அஞ்சு முறையோ பத்து முறையோ பதினஞ்சு முறையோ கூட செய்யலாம். இது ஈஸியாக செய்ய முடியும். இது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இது செஞ்சு பாருங்களேன், நிறைய மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும். பார்த்திங்கன்னா போக போக நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக மனசை வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு பண ஈர்ப்பு விதி வேலை செய்யும். பணம் நிறையா வரும், தொழில் நல்லாயிருக்கும், இடையூறு இருக்காது, தோல்விகள் இருக்காது, வெற்றிகள் நிறையா கிடைக்கும். ஸோ வெற்றிகள் நிறையா கிடைக்கும்னு நான் சொன்னது சின்ன விஷயம், ஒரு செலவில்லை, காய்ச்சது சூடு பண்ண வேண்டியதில்லை, அப்புறம் குடிக்க சாப்பிட வேண்டியதில்லை, எதுவுமே இல்லை. சும்மா உட்காந்து ஒரு நிமிஷம் மூச்சு கவனிக்கிறீங்க, அவ்வளோதான். இப்படி கவனித்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஒரு அஞ்சு நிமிஷம் கவனிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய தொடங்கிவிடும். அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் பல விஷயங்களை பார்ப்போம்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.